என் இனிய தமிழ் மக்களே.
இந்த ஓப்பனிங் பாரதிராஜா அவர்களுடைய படத்தில் எந்த படத்துலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்றத நம்ம போன வீடியோவில் கேட்டிருப்போம். அதுக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் மரியாதை திரைப்படத்தில் தான் பாரதிராஜா அவர்கள் இந்த ஓப்பனிங்கை முதல் முதலாக வச்சார். தமிழ் சினிமாவின் one of the classic hit திரைப்படமான முதல் மரியாதையில் சிவாஜி அவர்களுக்கு முன்னாடி எஸ்பிபி அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவரால் அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இந்த படத்தின் வெற்றிக்கு காரணமாக இருந்த இரு பெரும் ஜாம்பவான்கள் சிவாஜி மற்றும் இளையராஜா இவங்களுக்கு இந்த படத்தோட கதை பிடிக்காம தான் இதில் வேலை செஞ்சாங்க. ஆனாலும் சிவாஜி அவர்களுடைய மனைவி கமலாம்மாள் சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்தை பண்ண ஒத்துக்கிட்டாரு சிவாஜி அவர்கள். இளையராஜா அவர்களோ நட்புக்காக இந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. மக்கள் கண்டிப்பா இந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுப்பாங்கன்னு நம்பி இந்த படத்தை எடுத்தாரு. படமும் பயங்கர பிளாக் பஸ்டர் மெகா ஹிட் ஆச்சு. அந்த சமயங்கள்ல தமிழ் சினிமால இந்த கதை ஓடாது, இதை எடுக்கக்கூடாதுன்ற பழைய சென்டிமெண்ட் எல்லாத்தையும் உடைச்சு பாரதிராஜா அவர்கள் ஒரு புது ரூட்டையே போட்டாருன்னு சொல்லலாம். ஆனா இப்படி பல ஸ்டீரியோ டைப்புகளை உடைச்ச பாரதிராஜா அவர்களுக்கே ஒரு சென்டிமெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பாரதிராஜா அவர்களின் வாரத்துல அவரை பற்றிய தெரியாத பல தகவல்களை தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.